ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் சந்தோஷமும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி இந்த நாளிலும் உங்களை நான் வாழ்த்துகிறேன். படைத்தவர் உன்னோடு இருக்கும் பொழுது உடைப்பவர்கள் எத்தனை முறை உடைத்தால் என்ன, அத்தனை முறையும் அவர் மீண்டும் உன்னை உருவாக்கி பயன்படுத்துவார். உலகம் உடைப்பது உன்னை மட்டும்தான், உன்னை பற்றிய தேவனுடைய திட்டங்கள் அல்ல. நாற்பது வருடம் அரண்மனையிலே உருவாக்கப்பட்ட மோசே கர்த்தரால் பயன்படுத்தப்படவில்லை. நாற்பது வருடம் வனாந்தரத்திலே உடைக்கப்பட்ட மோசே தான் கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டார். இன்று நீ உடைக்கப்படுவதை நினைத்து இந்த நாளிலே சோர்ந்து போகாதே. நாளை அவர் உன்னை பயன்படுத்தும் போது நீ மகிமையை காண்பாய். பிரியமுள்ள தெய்வச்சனமே, ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசித்து தியானிப்போமாக. எழுந்திரு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி இந்த தலைப்பின் கீழாக நாம் பார்ப்போம் என்றால், எனக்கு பிரியமுள்ள தெய்வச்சனமே, டிமன்ஸ் ஒரு கிரேக்க ஓவியன். பிரசித்தி பெற்ற ஒரு பயிற்சியாளரிடம் பல ஆண்டுகளாக ஓவியக்கலை நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு வந்தாராம். பல மாதங்கள் திட்டமிட்டு கடுமையாக முயன்று எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு ஓவியத்தை மிக நேர்த்தியாக நவீன முறையிலே சிறப்பாக வரைந்து முடித்தாராம். கலை நயத்தோடு கூட வரையப்பட்ட அந்த ஓவியம் ஓவியக்கலை கற்றுத்தெரிந்த பயிற்சியாளரை மட்டுமல்ல, அதை வளர் வலை அதை வரைந்த டிமன்ஸையும் பிரமிக்க வைத்ததாம். அனைவரும் மெச்சிக்கும்படியான தன் செயலிலே அளவு கடந்த மகிழ்ச்சியுற்ற டிமன்ஸ் அனுதினமும் தான் வரைந்த ஓவியத்தை ரசித்து வந்தாராம். அந்த ஓவியத்தின் ஒவ்வொரு உருவமைப்பும் அதற்கு மேலாக சிறப்பான விதத்திலே இனி ஒரு ஓவியத்தை ஒரு நாளும் வரைய இயலாது என்ற எண்ணத்தை டிமன்ஸின் உள்ளத்தில் தோற்றுவித்ததாம். தன் மாணவனின் நிலையை ஓரளவு கணித்து கொண்ட அந்த பயிற்சியாளர் மிகவும் வருந்தினாராம். முதிர்ச்சி பெற வேண்டிய டிமன்ஸின் ஓவிய கலை அறிவு ஆரம்ப நாட்களிலே அரைக்குறையாக நின்று விடுவதை விரும்பாத அவர் தீவிரமாய் ஒரு வழியை யோசிக்கலானாராம். அதை கச்சிதமாகவும் செய்து முடித்தாராம். மறுநாள் காலை டிமன்ஸ் வழக்கம் போல தன் ஓவியத்தை பார்க்கும்படி ஆவலோடு வந்தாராம். பார்த்த அவர் திடுக்கிட்டானாம். தன் உயிரைப் போல நேசித்த அந்த ஓவியம் தண்ணீர் ஊற்றப்பட்டும் கீறி கிழிக்கப்பட்டும் சேதமாகி கிடந்ததாம். டிமன்ஸின் கண்களிலே கோப கனல் பறந்ததாம். உள்ளம் கொதித்ததாம். கண்ணீரோடு கூட வேகமாக பயிற்சியாளரிடம் ஓடினாராம். மாஸ்டர், யார் என்னுடைய ஓவியத்தை அப்படி அலங்கோலப்படுத்தியது? யாருக்கு இந்த அளவு தைரியம் வந்தது? சொல்லுங்கள் என ஆக்ரோஷமாக கத்தினானாம். அவனுடைய துடிப்புகளை எவ்வித சலனமுமின்றி பார்த்து கொண்டிருந்தாராம் அந்த மாஸ்டர். பின் மெல்ல டிமன்ஸின் அருகிலே வந்து அவன் தோள்களை பிடித்து, டிமன்ஸ், ஆத்திரமடையாதே, அதை செய்தது நான் தான் என்றாராம். நீங்களா என கண்கள் அகல பார்த்த டிமன்ஸிடம், ஆம், நானே தான், உன் நன்மைக்காகவே அப்படி செய்தேன் என்று புன்முறுவலோடு. குழப்பமடைந்த மாணவன், என்ன, என் நன்மைக்காகவா என கேட்க பயிற்சியாளர் தொடர்ந்தாராம். இயற்கையை அருமையாய் பிரதிபலிக்கும் அந்த அழகான ஓவியம் உன் வளர்ச்சியை தடை செய்தது. அந்த ஓவியம் தலை சிறந்ததாக உன் கண்களுக்கு தெரிந்தாலும் அது பூரணமானது அல்ல. உன் கலைப்பணியை மறுபடியும் தொடரு, இதைவிட சிறப்பாக உன்னால் செய்ய முடியுமா என்று முயற்சி பாரு என்றாராம். அவருடைய அறிவுரையை சவாலாக ஏற்றுக்கொண்ட டிமன்ஸ் மௌனமாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாராம். யோசித்தானாம். பல மாதங்கள் தீவிரமாய் யோசித்தானாம். அவன் எண்ண வலையிலே ஓர் எடுப்பான உருவமாகப்பட்டதாம். கற்பனையின் எல்லை வரை சென்று அதை வடிவமைத்தானாம். பற்பல வர்ணங்களால் அதை வடிவமைத்தானாம். குறைநிறைகளை சிந்தித்து சீர்படுத்தினானாம். முற்று பெற்ற அந்த ஓவியம் ஒரு நாள் பயிற்சியாளர் முன் வைக்கப்பட்டதாம். முன்பு வரையப்பட்ட ஓவியத்தை பார்க்கிலும் புதிய அணுகுமுறையிலே பல மடங்கு மேன்மையான முறையிலே வரையப்பட்ட அந்த ஓவியத்தை வர்ணிக்க வார்த்தையே இல்லாமல் வாயடைத்து பார்த்து கொண்டிருந்தாராம் அந்த பயிற்சியாளர். பின் கண்களிலே கண்ணீர் மல்க தன் மாணவனை தழுவி, டிமன்ஸ், இப்படி ஒரு ஓவியத்தை, உயிரடையக்கூடிய ஓவியத்தை வரைய எப்படி உன்னால் முடிந்தது என கேட்டாராம். அகமகிழ்ந்த டிமன்ஸ் மாஸ்டர், இது என்னதால் என்னால் அல்ல, உங்கள் திட்டத்தலாயே முடிந்தது என்றாராம். பூரண திருப்தி இருவர் முகங்களிலும் பளபளத்து பளிச்சிட்டதாம். அந்த ஓவியம் கலை உலகத்தின் ஒரு அரிய சாதனை என்று பட்டத்தையும் பெற்றுக்கொண்டதா. டிமன்ஸின் உயிரை ஓவியமே பழங்காலத்தின் தரமான ஓவியமாக இன்றும் போற்றப்படுகிறது. நாமும் கூட சில சமயங்களிலே சேவைகளையும் சாதனைகளையும் எண்ணி பெருமிதத்தோடு திருப்தி அடைகிறோம். இந்த நிலையிலே எதிர்பாராத சில சம்பவங்களை தேவன் அனுமதிக்கும் பொழுது ஏனென்று தெரியாமல் குழம்பி விடுகிறோம். நம் எல்லை அதுவல்ல, இன்னும் வளர்ச்சியடைய வேண்டும் என்றே அப்படி செய்கிறார் என்பதை முன்னிருந்ததை விட மேன்மையானதை நம்மை கொண்டு தேவன் செய்யும்போது பின்னாட்களிலே நாம் கண்டு கொள்வோம். ஆகவே எனக்கு பிரியமுள்ள தேவச்சனமே, ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின்படி, எழுந்திரு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். ஆகவே இந்த கால் இந்த நாளிலும் எனக்கு பிரியமுள்ள தேவச்சனமே, படைத்தவர் உன்னோடு இருக்கும்பொழுது உடைப்பவர்கள் எத்தனை முறை உடைத்தால் என்ன, அத்தனை முறையும் அவர் மீண்டும் உன்னை உருவாக்கி பயன்படுத்துவார். உலகம் உடைப்பது உன்னை மட்டும்தான், உன்னை பற்றிய தேவனுடைய திட்டங்கள் அல்ல என்பதை நீ அறிந்து கொள்வாய் என்றால் மீண்டுமாய் உன் வாழ்க்கையிலே மீண்டுமாய் எழும்ப செயல்பட முடியும். செங்கடல் மூடி இருக்கிறதே என்று யோசிப்பதை விட அதை அவர் ரெண்டாய் பிளந்து வழிவிடுவார் என மாத்திரம் யோசி. கோலியாத் எதிராக நிற்கிறான் என்பதை விட அவன் தலையை என் கையில் கொடுப்பார் என மாத்திரம் யோசி. லாசரு மரித்து விட்டான் என்பதை விட அவர் அவனை உயிரோடு எழுப்புவார் என மாத்திரம் யோசி. உலகம் உன்னை கீழே தள்ளுகிறது என்பதை விட உன்னை உயர்த்த அவர் கரம் உன்னோடு கூட இருக்கிறது என்பது மாத்திரம் யோசி. உன்னால் முடியாது என்பதை விட அவரால் சிலுவையிலே எல்லாம் முடிந்தது என மாத்திரம் யோசி. உனக்குள் இருப்பதை யோசிப்பதை விட உனக்குள் இருப்பவரை யோசி. இப்படி மாத்திரம் யோசிக்கிறவர்களே அவருடைய மகிமையை காண்பார்கள். மாத்தி யோசி, மாற்றங்களை யோசி. கர்த்தர் நீதிமானை காரினும் என்னும் கேடகத்தினால் உங்களை சூழ்ந்து கொள்வார். God bless you.